ஏய், பைத்தியக்காரா, எங்கன்னா செல்லு எங்கன்னா தொலைச்சிட்டியா? கோவிந்தாவா? ரஜினி டோலக்பூர் போலாமா? எங்க பாரு.
அம்பிகையே ஈஸ்வரியே.
ஓய்.
இந்த மக்கள் எல்லாம் போற்றுதம்மா. அம்பிகையே ஈஸ்வரியே, ஏங்க, இப்ப ஜவ்வாது மலைக்கு கீழே நீங்க மாடு மேய்ச்சிருந்தீங்க.
ஆமா ஆமா
மலை உச்சியில என்னவோ மணி சத்தம் கேக்குதுன்னு கேட்டீங்களே, மலை விட்டு இறங்குறதுக்காட்டி இந்த கதை வரலாறு உனக்கு சொல்றேன்னு சொன்னேனே, கதையை கரெக்டா கேட்டு வந்தீங்களா?
ஆமா, உண்மைதான். எல்லாம் தெளிவா நீங்க சொன்ன கதை அவ்வளவு அருமையா புரிஞ்சுது ஐயா.
படவேட்டில ரேணுகா பரமேஸ்வரியாக இருக்கக்கூடிய அம்மையார் பார்வதி தேவி.
ஆமா,
அந்த பார்வதி தேவி மகனாகிய பரசுராமன் சிரசை கொய்வதற்காக துரத்தி வருகின்றான். வறுவழியில வெகு தூரம் ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்ததால் அதாவது வண்ணாமூட்டுல வந்து ஒரு ஏந்து கூழ் வாங்கி அருந்துகிறாங்க.
புரிகிறது ஐயா,
இப்ப உடல் மாறி நிக்கிறாள், முத்து மாறி உடம்புல முத்து போட்டுட்டாக்கா வண்ணாமூட்டுல போய் ஒரு ஏந்து கூழ் வாங்கி வந்து கரைச்சி கொடுத்தோம்னா அந்த மாரியாத்த ஒண்ணு விட்டு இறங்கிடுவான்.
அண்ணா முட்டை கூழ்
சக்கிலி வீட்டுல கஞ்சியும் அம்மனுக்கு காப்பு கட்டி கூழும் கஞ்சி எதுக்கு ஊத்துறாங்கன்னா இதுக்கு அர்த்தம் தான்.
கண்டியும்
புரிகிறது ஐயா.
அது மட்டும் இல்ல, நாங்க முண்டத்தை வச்சு கும்பிடுறோம் அப்படின்னு சொன்னியே, நாங்க
ஆமா,
எங்களுக்கு முண்டம் முண்டம்னு கேட்டியா?
முண்டமா இல்ல நீங்க முண்டமா?
இந்த முண்டத்தை
முழு விவரத்தை தெரியாது. நாங்கள் ஏதோ வந்ததுக்கு அரைகுறையாக போய்விட்டோம்.
ஆடா
நாங்கள் தான் முண்டமாகிவிட்டோம்.
உதவித்த முண்டத்துக்கு பிறந்த முண்டங்களா? உங்க முண்டம் தாண்டா இந்த முண்டம் தெரிஞ்சுக்கிட்டியா?
இன்னும் ஒண்ணு முக்கியமானது, ஒரு ஒரு அம்மனுடைய ஆலயத்திலும் சிரசு மட்டும்தான் கீழே இருக்கும், அதுக்குதான் உயிர்ப்பு.
புரிகிறது ஐயா, உங்கள் வரலாறு தெளிவாக புரிகிறது.
முழு உருவம் பின்னாலதான் இருக்கும், சிரசுக்கு பின்னால அந்த அமைப்பு இருக்குதா பாத்துக்கு.
நின்று பேசுங்க.
அனைத்தும் தெளிவாக தெரிகிறது. கூறிய வரலாறு தெளிவாக புரிகிறது.
யாரும் போகாதீங்க. இந்த காட்சியை வந்து 21 கும்பாபிஷேகத்தை செய்து அதை நம்ம நேரம் கண்ணால் பார்த்தா தான் இந்த மாதிரி ஒரு கண்காட்சியை நம்ம பார்க்கலாம். உயிரற்ற ஜீவன் கோயில் இருக்கு. இப்பொழுது உயிரோடு இருக்கக்கூடிய ஜீவன் இப்ப மேடையில் இருக்கு. இந்த ஒரு காட்சியை பார்க்கிற அனைவரும் அம்பாள் கரத்திலே விபூதியும் அதில் இருக்கின்ற விபூதி வாங்கி சென்றால் 4448 நாட்கள் நம்ம உடம்புல உள்ள வியாதிகள் எல்லாம் நகரும். அதாவது நாம் நினைத்த காரியம் ஈடேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், நோய்வாய்ப்பட்டவர்கள் நோய்வாய் தீரும். அப்படி என்று சரித்திரத்திலிருந்து ரேணுகா பரமேஸ்வரன் நாடகத்தால் தான் இந்த கதையை இந்த கூழ் குடிக்கிறது, கஞ்சி குடிக்கிறது.